ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம் ஆரை மோகனுடைய உறவினர் பைய ஒருத்தன் மருவத்தூரில் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க. அவனுடைய மனசில் அம்மா ஒரு எண்ணத்தை கொடுக்குறாங்க, போய் கருவறைக்கு பின்னால் போய் உட்காந்து தியானம் செய் அப்படின்னு. அதே மாதிரி அவன் போய் தியானம் பண்ணுறான். தியானத்தில் கருவறைக்கு பின்னால் அந்த நம்ம தியானம் பண்ணுற இடத்துல அந்த ஐந்திரை நாகம் இருக்கும் பாருங்க, அது வந்து காட்சி கொடுத்து பேசுது. மருவத்தூருக்கு பக்கத்தால் இருக்கிற உன்னுடைய உறவினருக்கு ஆபத்து. எப்படின்னா, நான் வந்து உருமாறி போய் அவங்கள தீண்டி கொல்ல போகிறேன், நீ என்ன பண்ணுற, கருவறைக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் தியானத்தில் கோரு சொல்கிறேன்னு சொல்லுது. இந்த பையனை அதே மாதிரி தட்டாவோட எந்திரிச்சு போய் கருவறையோட விவரத்தை சொல்லி பிரசாதம் வாங்கிட்டு வந்து மறுபடியுமே தியானம் பண்ணுற இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறான். இப்போ அந்த ஐந்து நாகம் மறுபடியும் பேசுது. அம்மாவின் கருணையால் அதை காப்பாற்றிட்டாங்க, அந்த பாட்டியை காப்பாற்றிட்டாங்க, நீ இந்த பிரசாதத்தை கொண்டே அவங்களுக்கு கொடு அப்படின்னு அம்மா அந்த ஐந்து நாகம் பேசுது. இந்த பையன் அப்புறம் வெளியே வந்து யோசனை பண்ணுறான், மருவத்தூர் பக்கத்தால் சொந்தக்காரங்க யார்? அட நம்ம மாமன் ஆரை மோகன் தான் இருக்கார், அவர் குடும்பத்தை பற்றி தான் சொல்லுதா, சரின்னு அதே மாதிரி அந்த பையன் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு ஆரை மோகனுடைய வீட்டுக்கு வர்றான். அப்போ என்ன ஆகுதுங்க, அதான் உருமாறி வந்து நான் தீண்ட போகிறேன்னு சொல்லியிருக்குது இல்லைங்களா. இந்த ஆரை வீட்டில் வந்துங்க பின்னால் கதவு ஒன்று இருக்குது, தோட்டத்து கதவு. அந்த கதவை திறந்து பின்னால் தோட்டம். அதனால அந்த கதவை அவங்க பெரும்பாலும் திறக்கவே மாட்டாங்க, பல ஆண்டுகளாக திறக்காமல் இருக்குது. ஆனால் அந்த பாட்டிக்கு அன்னைக்கு விபரீத புத்தி, அந்த கதவை திறக்கணும் அப்படின்னு போய் திறக்க முயற்சி பண்ணது. ஆரை சத்தம் போடுறார், எதுக்கம்மா அதை போய் திறக்கிற, அதே பல ஆண்டுகளாக பயன்படுத்தாமல் இருக்கிற கதவு, அதை போய் ஏன் திறக்கிற, திறக்காதேன்னு சொல்கிறார். ஆனால் அது கேட்க மாட்டேன்னு அந்த கதவனுடைய மேல் பகுதியில் கையை வைக்குது. கையை வச்சு திறக்க முயற்சி பண்ணும் பொழுது வெளியே இருந்த தயாராக இருந்த அந்த நாகமானது பாட்டியினுடைய கையை தீண்டுது. அது ஆள்காட்டி விரலும் நடு விரலுக்கும் இடையில பாம்பு கொத்திருச்சு, பல்லெல்லாம் ஏறிடுச்சு, விஷம் ஏறிடுச்சு. ஆனால் தங்கள் ஏற்கனவே அம்மா சொல்லியிருக்குதே, ஐந்து நாகத்தின் ரூபத்தில் பிரசாதத்தை கொண்டே கொடு காப்பாற்றுறேன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த பையனும் சேர்ந்தான், பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சாங்க, கலசீரத்தை கொடுத்தாங்க, விஷமெல்லாம் இறங்கி போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல சக்தியில் அந்த பாம்பானது மறுபடியும் மறுபடியுமே அந்த பாட்டியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுது. இந்த ஆரையனுடைய தம்பி வந்து பாட்டி பக்கத்தால் படுத்துப்பார், பாட்டி கீழே படுத்துப்பாங்க, அந்த தம்பி கட்டில் படுத்துப்பான். ஆனால் இந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்குங்க அந்த தம்பியும் பாட்டியோட கீழே படுத்துக்கிறான்.
என்னாச்சு, நடு இரவில் அந்த பாம்பு வந்துடுச்சு வீட்டுக்குள்ளே. பாட்டி தான் தீண்ட வருது. ஆனால் எதிர்பாராத விதமாக தூக்கத்தில் இருந்த தம்பிக்கார பாம்பு மேலே பிறண்டுட்டான். பிறண்ட காரணத்தினா பாம்பு அவனை கொத்தி போட்டு மறைஞ்சிருச்சு பாட்டி கொத்துல. உடனே அப்புறம் இவனை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் ஜிஹெச்சுக்கு அந்த விஷமுறிவு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுங்க. ஒரு அம்மா மருந்து வேப்பிலை கலச எல்லாம் கொடுத்து காப்பாற்றிட்டாங்க. அவரும் தப்பிச்சுக்கிட்டாரு, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது அட்டம்ப்ட் ஆச்சுங்களா. அடுத்து பார் சக்தியில் இந்த பாட்டி தோட்டத்து பக்கம் போயிருக்கிறாங்க. அங்கே அந்த நாகம் வந்துருச்சு. வந்து அந்த பாட்டி சுற்றி சுற்றி வருது, கொத்தறக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் அந்த பாட்டி, ஓ இது நம்ம விடாதாட்டம் இருக்குது, நமக்கு இன்னைக்கோட முடிஞ்சோ அப்படின்னு நினச்சிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தின்னு கத்துது. கத்தம் காட்டி அந்த பாம்பானது பாட்டி முன்னால் வந்து பேசுது. ஆமாங்க, பாம்பு பேசுது. நீ நான் உன்னை கொல்றதான் வந்தேன், விதிப்படி உன் கணக்கு முடிக்கத்தான் வந்தேன். ஆனால் நீ ஓம் சக்தின்னு என் முன்னால் சொல்லிட்டே அல்லவா, இதை காதில் கேட்ட பின்னால் என்னால் உன்னை கொல்ல முடியாது. ஆமாங்க, ஓம் சக்தின்னு நீ வந்து என் முன்னால் சொல்லி போட்ட, அதனால் என்னால் உன்னை கொல்ல முடியாது. அதனால் காரணமாக வந்த வேலையை முடிக்க முடியாமல் போச்சா, செய்ய முடியாமல் போச்சா, அதனால் இப்போ உயிர் விட்டுறன்னு சொல்லி அந்த பாம்பானது என்ன பண்ணுச்சுங்க, பாட்டி முன்னால் தரையில் 3 தடவை கொத்தி அப்படியே உசுர விட்டுருச்சு. அப்படியே பிறண்டு அப்படியே செத்து போச்சு, அவ்வளோதான். இந்த பாம்பினோட நீளம் 6 அடி நீளம், கை முந்தம் இருக்குது நாகபாம்பு. அப்புறம் எல்லாரும் இந்த பாட்டி சத்தம் போட்டு எல்லோரும் வந்து பார்த்து அந்த செத்து போன பாம்பு எடுத்து நல்ல முறையில் அதை அடக்கம் பண்ணாங்க. அது முறைப்படி எப்படி செய்யணுமோ அப்படி அடக்கம் பண்ணி முடித்தாங்க. எப்படி பாருங்க அம்மா காப்பாற்றுறாங்க சக்தியில். ஓம் சக்தி.